கர்நாடகா மாநிலம் புத்தூர் தாலுகா உப்பினங்கடியை அடுத்த பெர்னே கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட புலியூர் கிராமத்தில் 37 வயதான ஹேமாவதி என்ற பெண் ஒருவர் வசித்து வந்தார். திருமணமான இவர் கணவரை பிரிந்து தனது தாயுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த 16ஆம் தேதி இரவு அந்த பெண் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதனை பார்த்த குடும்பத்தினர் உப்பினங்கடி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் மாரடைப்பால் அந்த பெண் இறந்ததாக கூறப்பட்டது. இருப்பினும் அந்த பெண்ணின் கணவருக்கு இந்த சாவில் சந்தேகமும் எழுந்தது. இது குறித்து அவர் உப்பினங்கடி போலீசில் புகாரும் அளித்திருந்தார். புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் அந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கை போலீசாருக்கு கிடைத்தது. அதில் அந்த பெண்ணின் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக குடும்பத்தினரிடம் விசாரித்த போது அவரது அக்கால் மகனான 16 வயது சிறுவன் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. அந்த சிறுவன் அதே பகுதியில் SSLC படித்து வருகிறான். இதையடுத்து போலீசார் சிறுவனிடம் விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது அந்த சிறுவன் பெண்ணை கொலை செய்ததை ஒப்பும் கொண்டான். அதாவது கொலையான பெண்ணும் சிறுவனும் ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். இதனால் சிறுவனுக்கு அந்த பெண் மீது மோகம் ஏற்பட்டது. கடந்த 16ஆம் தேதி வீட்டில் பெண் மட்டும் தனியாக இருந்தார். அப்போது அந்த சிறுவன் அந்த பெண்ணை பலாத்காரம் செய்ய முயன்றான். ஆனால் அந்த பெண்ணோ இடம் கொடுக்கவில்லை. மேலும் சிறுவனையும் கண்டித்தார். இந்த சம்பவத்தை வெளியே கூறுவதாகவும் மிரட்டியதாக தெரிகிறது. இதனால் பயந்து போன அந்த சிறுவன் பெண்ணின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததும் தெரியவந்தது. கொலையான பெண் சிறுவனுக்கு சித்தியாகும். இந்த நிலையில்தான் சிறுவன் கைது செய்த போலீசார் அவரிடம் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.